புதுச்சேரி மக்களுக்கு மட்டுமல்லாமல் தமிழகத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் சென்று தன்னுடைய ஆளுமையும் திறமையும் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் ஐயா இரா சிவா அவர்களே, இந்த நிகழ்ச்சியை பற்றி
அண்ணா இது போடணும், லிங்க்
தலைவராக இருக்காரு, அவர் இங்கிருந்து வாங்கிட்டு தலைவராக இருக்காரு, அவர் இங்கிருந்து வாங்கிட்டு அப்படின்னு அது கூட நான் கருப்பு கையெழுத்து போட்டு பேராசிரியர் ஒப்புதல் பெற்று அதை காமிக்க தான் அவருக்கு வந்து அந்த இதுக்கு உங்களுக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது.
அண்ணா இது போடணும், லிங்க் லிங்க் போட்டேண்ணா, லிங்க் போட்டிருக்கேன், குரூப்பில் போடுங்க. இந்த மைக்கை தூக்குங்க, இந்த மைக்கை எடுக்க சொல்லுங்க.
ஏன் சொல்றேன்னா, நானும் ஐயா பேராசிரியரும் ஒன்றா படிச்சிருக்கோம் அண்ணாமலை பல்கலை, எல்லாமே தமிழர்களுக்கும் அண்ணாமலை பல்கலைக்கழகம். அங்கே இது ஒரு வகுப்பில் ஒன்றாக படித்தவர்கள். ஆகவே நாங்கள் ஒரு சாலை மாணாக்கர்கள். பல்கலைக்கழகத்தில் மட்டும் இன்னும் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். தமிழுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் கலாச்சாரத்திற்காக, தமிழ் பண்பாட்டிற்காக ஒருங்கிணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய ஐயா பேராசிரியர் முரளிதரன் அவர்கள் எவ்வளோ பாராட்டினாலும் போகும். அந்த வகையில் அவர் உடல்நிலை சரியில்லாமல் கூட நான் தான் சொன்னேன். அவர் கடலூர் சொன்னாலே பேராசிரியர் இல்லாமல் ஒரு விழாக்கள் அமையாது, ஆகவே அழையுங்கள்னு சொன்னேன். அப்படிப்பட்ட ஐயா அவர்களுக்கும் அதே மாதிரி எனக்கு முன்பாக பேசிய அன்பிற்கினிய அருமை நண்பர் சுங்கம் மற்றும் மத்திய கலால் உதவி ஆணையர் சண்முக சுந்தரம் மற்றும் தமிழ்ச்சங்கத்தினுடைய செயலர் பாவலர் சி. மோகன்தாஸ் உள்ளிட்ட அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை மேடையில் வீற்றிருக்கின்ற அன்பிற்கினிய தமிழ் ஆன்றோர் சான்றோர் பெரியோர்கள் அனைவருக்குமே என்னுடைய மகிழ்வை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே சண்முக சார் பேசும்போது நிறைய கவிதையெல்லாம் சொன்னார். நான் கூட வேற வழி இல்லை, ஏதாச்சும் ஒரு கவிதை சொல்லாமே சரி, நான் அதான் மாணவர்களாக பார்த்துருந்தேன். இவர் சொல்லிட்டார், மாணவர் யாரும் எதுவுமே கை தட்டாதீங்க அப்படின்னு. ஏன்னா ஒரு வாட்டி கை தட்டினா எல்லாத்துக்கும் கை தட்டிருப்பாங்க. ஆனால் அவங்களே தெரியாது அவங்க எது கை தட்டுறாங்கன்னு. ஆனால் பேசுறவங்க தெரியாது எதுக்கு இவங்க கை தட்டுறாங்கன்னு. ஆனால் பேசுறவங்க தெரியல என்னன்னா இவங்க முடிஞ்சு சொல்லி தட்டுறாங்க தெரியாது, பேசுற பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆகவே இருந்தாலும் நான் கூட உங்களுக்காக ஒரு கவிதை சொல்கிற பாருங்க. நான் இப்போ எனக்கு கவிதையே வராது, எனக்கு கவிதை எழுதவும் தெரியாது. ஏன்னா நான் போய் யாராச்சும் கவிதை எழுதினாலும் எனக்கு கவிதை எழுதுறா கவிதை தான் தலைமை தாங்கணும். ஏன்னா என்னை யாராவது கவிதை தலைமை தாங்க கூப்பிட மாட்டாங்க. ஏன் கூப்பிட மாட்டாங்கன்னா, நான் சொல்லுவேன், நீங்கள் கவிதை எழுத தலைமை தாங்கினா கவிதை எழுதினா அந்த கவிதை எழுதுப்பா அந்த சாருக்கு கொடுத்துடணும், நீங்கள் வேணா எங்க நீங்கள் பாடுங்கன்னு. அதுக்காக என்னை கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா இது மாதிரி கேட்பார் அப்படின்ட்டு. ஆனால் இது நான் எழுதின சொந்த கவிதை. நான் வந்து எங்கள் ஊர் பகுதியை சேர்ந்த கவிதை படிக்கிற மாணவர்களுக்காக எழுதினப்போ அது வந்து ஒரு 15-20 வருடம் முன்னாடி அது பாட புத்தகத்தில் அது இடம்பெற்றது. பள்ளிக்கூடத்தில் 6ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இடம்பெற்ற கவிதை. அந்த கவிதை நான் மாணவர்களுக்காக சொல்ல நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேங்காய் தலை முருகன் மாங்காய் தோலை போர்த்து லட்டு மிட்டாய் வாங்க கடை வீதி சென்றான். கடைக்கார செட்டியார் கெட்டிக்கார செட்டியார், லட்டு வாங்க வந்த பையா துட்டு எங்கே என்றார். கெட்டிக்கார பையன் துட்டு இல்லை என்றார். லட்டு வாங்க வந்த பையன் துட்டு இல்லை என்றார். ஆனால் கெட்டிக்கார செட்டியார் லட்டு இல்லை என்றார். இதுதான் அந்த கவிதை. இந்த லட்டு துட்டு இப்படிலாம் வந்ததுன்னா அது வந்து எங்கள் மாவட்டம் வடார்காடு மாவட்டம். நான் அந்த ஊரில் பழகிறதால இந்த லட்டு துட்டுன்னு சொல்லி அந்த கவிதை எழுதினேன். ஆனால் பேராசிரியர் நானும் அண்ணாமலை பள்ளியில் ஒன்றாக படிக்கும்பொழுது அப்போது இந்திய எதிர்ப்பு போராட்டம், அந்த போராட்டத்தில் ஒரு கவிதை எழுதுறதுக்காக நானும் ஒரு கவிதை எழுதி கொடுத்தேன். ஆனால் அந்த கவிதை வந்து மிக மிக பிரபலமான ஒரு கவிதையாக ஒரு காலத்தில் மாறியது. என்னன்னா அது தமிழுக்கான கவிதை. சிந்துகின்ற செங்கொருகி செந்தமிழ் வாழத்தாளத்தான் இந்த செந்தமிழ் நாடே சிறப்பாகட்டும் என்று போர்வரனை பாடி வெற்றி கண்டவர். ஆகவே தமிழ் ஒன்றுதான் உயர்வான மொழி. உலகத்திலே வேறு எந்த மொழிக்கும் இல்லாத சிறப்பு தமிழ் மொழிக்கு உண்டு. தமிழ்தான் எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழி. தமிழ்தான் உயர்வான மொழி. இப்போ பலரும் பலரும் சொல்லியிருக்காங்க. சில பேர் ஆங்கிலம் படித்தா அதனால பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனால் ஆங்கிலம் தான் உலகை எல்லாரும் ஒன்றிணைக்கின்ற மொழி. ஆகவே நாம் தமிழை பயில வேண்டும், தமிழை கற்பிக்க வேண்டும், தமிழை வாசிக்க வேண்டும், தமிழை சுவாசிக்க வேண்டும், தமிழை நேசிக்க வேண்டும், தமிழால் உயர்வு பெற வேண்டும். ஆகவே தமிழை வாசித்து சுவாசித்து நேசித்தால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறலாம். அந்த வகையிலே தமிழுக்காக நீங்கள் உங்களுடைய பயணத்தை தொடர வேண்டும் என்று சொல்லி இந்த கண்மணி மாத இதழ் உண்மையிலே நம்ம MS ராஜா வந்து பாண்டிச்சேரியில் அந்த விழா வைப்பார். இரவு பூரா நடக்கும், இரவு 11, 12 மணி வரைக்கும். ஆனால் இந்த தடவை கடலூர்ல பகல் வச்சிருக்காரு. அது ஏனோ தெரியவில்லை. இருந்தாலும் கடலூரில் நடைபெற்ற இந்த கண்மணி மாத பல ஆசிரியர்கள் பத்திரிகை செய்தியாளராக வந்திருக்காங்க. இந்த கண்மணி மாத மேலும் பல வெற்றிகளை பெற வேண்டும். கண்மணி கிரியேஷனுடைய புதுவை ஆசிரியர் கருணாமணி MS ராஜா அவர்கள் மேலும் பல வெற்றிகளை பெற வேண்டும். அவர் தமிழுக்கு மேலும் பல தொண்டு செய்ய வேண்டும். அதே போன்ற நாடகங்களையும் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றார். இங்கோடு நான் வரும்போது கேட்டுக்கிட்டே வந்தேன். புதுச்சேரியினுடைய நாடகக்கலையுடைய தந்தை என்று சொன்னார்கள். தமிழகத்தினுடைய நாடகக்கலை தந்தை எப்படி சங்கரதாஸ் சுவாமிகள் என்று சொல்கிறோமோ அதே மாதிரி புதுச்சேரிக்கு மட்டும் இல்லை, புதுச்சேரி, கடலூர் இப்படி பல்வேறு மாவட்ட நாடக தந்தையாக இந்த விலகி கொண்ட ராஜா அவர்கள் மேலும் பல புகழ்களை பெற வேண்டும், பல வெற்றிகளை பெற வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பத்திரிகை சிறப்பாக அமைய வேண்டும். எல்லா நிலைகளிலும் இந்த பத்திரிகை ஓங்கி ஒலிக்க செய்ய வேண்டும். தமிழுக்கான பத்திரிகையாக இந்த கண்மணி வர வேண்டும் என்று என்னுடைய அவாவினை தெரிவித்து எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கை முழக்கம் செய்து கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக போட்டி லிங்க்கு.
இந்த விழாவின் முக்கிய நிகழ்வாக கடலூர் கண்மணி மாத இதழ் எங்கள் 30 ஆண்டு கால கௌரவ தலைவர், என்னை வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர், மாண்புமிகு புதுச்சேரி மாநில எதிர்க்கட்சி தலைவர்,
இது இது மட்டும்தான் வருமா? இது மட்டும்தான் வருமா?
சட்டமன்ற உறுப்பினர், இன்றைக்கு இந்த கடலூர்
காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுங்க தமிழ் வரும்.
என்ன பண்ணுறது?
கண்மணி மாத இதழை எப்படி அவர் தனது
ம்.
அடுத்து என்ன பண்ண?
25 ஆண்டு காலமாக தனது பொற்கரங்களால் எங்கள் விழாக்களை எல்லாம் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து சிறப்பாக நடைபெற ஒரு ராசியான கரங்களுக்கு சொந்தக்காரராக இருக்கிறாரோ, அதே போல இந்த கடலூர் கண்மணி மாத இதழும் ஒரு மாதம் கூட இடைவெளியின்றி வெளிவர அவரது நல்லாசியும் எல்லாம் வல்ல மயிலம் முருகப்பெருமானின் நல்லாசியும் மயிலம் சுவாமிகளின் நல்லாசியும் எங்களுக்கு வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு இந்த கண்மணி இதழுக்கு புரவலர்களாக இருந்து இதை தொடர்ந்து நடத்துவதற்கு எங்களுக்கு நல்லாதரவு தரக்கூடிய கடலூரில் இருக்கக்கூடிய பெருமக்களுக்கும், அதே மாதிரி புதுச்சேரியில் இருக்கக்கூடிய எங்கள் தமிழ்ச்சங்க தலைவர், தமிழ்ச்சங்க தலைமை செயலாளர், பொருளாளர் மரியாதைக்குரிய சு.
யார் மேயரா? மேயரா?
சண்முகசுந்தரம் IRS அவர்கள் மற்றும் தலைவர் கண்ணன், மு. சண்முகம் உள்ளிட்ட எல்லோரையும் முன்கூட்டியே நன்றி கூறி தற்பொழுது மரியாதைக்குரிய எங்கள் கௌரவ தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், எதிர்க்கட்சி தலைவர் இரா சிவா எம்எல்ஏ அவர்கள் தற்பொழுது மாத இதழை வெளியிட இருக்கின்றார்கள் என்பதனை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மரியாதைக்குரிய இள புகழேந்தி ஐயா அவர்களும் மேயர் அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் கரவொலியால் அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
எதையும் எடுக்க வேணாம்ல.
அதெல்லாம் எடுக்காம எடு, போட்டோ எடு, வீடியோ எடு.
அவர் பேசணும். லைவை கட் பண்ணுறதா வேணாமா?
எடு, லைவை கட் பண்ணு.
லைவை கட்.
முக்கியம் அவர் பேச முடியாது.
அதான் சிவா.